நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உச்சக்கட்ட பதற்றம் நண்பர்களே, பாகிஸ்தான்ல அப்படியே ரத்த ஆறு ஓடிட்டு இருக்கு. சுட்டு கொன்றிருக்காங்க ராணுவம். அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னும் அதே போல ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க India. தொலைச்சு புடியும் தொலைச்சு அப்படின்னு பாகிஸ்தான் மேல கடுமையாக தாக்கியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை அவமானப்படுத்தி இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். சைலண்டாக வேலையை காட்டியிருக்க அமெரிக்கா அப்படின்னே சொல்லலாம். எல்லாம் போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நடந்துருச்சு, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு இப்போ அவமானப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் வீடியோக்கள் போகிறோம், அங்கேயும் நீங்கள் வந்து தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாகிஸ்தானில் இருக்கும் பலுச்சிஸ்தானில் வரலாறு காணாத அளவுக்கு வன்முறை சம்பவங்கள் உச்சத்தில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அங்கே பலூச் போராளிகள், பாகிஸ்தான் பாதுகாப்பு படை அப்படின்னு இரண்டு தரப்புமே தொடர்ந்து வன்முறை தாக்குதல்களை நடத்திட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் சுமார் நாற்பது மணி நேரம் நீடித்த மோதல்கள்ல பாகிஸ்தான்ல சுமார் நூத்தி நாற்பத்தஞ்சு பலூச் போராளிகள் கொல்லப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே பெரும் தலைவலியை கொடுத்து வந்தது பலூச் போராளிகள். அதாவது பாகிஸ்தானுடைய பலூச்சிஸ்தான் பிராந்தியத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு இவங்க பல ஆண்டுகளாகவே கோரிக்கை வச்சுட்டு வர்றாங்க. ஆனா இவங்க மேல பாகிஸ்தான் தொடர்ந்து வன்முறையை பயன்படுத்திட்டு வருது. தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில பலூச் போராளிகள் பாகிஸ்தான் ராணுவத்தை குறிவச்சு அவ்வப்போது தாக்குதல்களையும் நடத்துவாங்க. அப்படிதான் சமீபத்துல பாகிஸ்தான்ல பலூச் போராளிகள் வந்து தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இதற்கிடையில தான் பலுச்சிஸ்தான் போராளிகளை ஒடுக்கும் நடவடிக்கைகளை பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து இறங்கியிருக்கு. பலுச்சிஸ்தான்ல நடைபெற்ற தொடர்ச்சியான துப்பாக்கி மற்றும் குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் பல பலூச் போராளிகளை சுட்டுக் கொன்றிருக்காங்க. நாற்பது மணி நேரம் நீடித்த இந்த கொடூர சண்டையில நூத்தி நாற்பத்தஞ்சு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் எல்லைகளை ஒட்டி அமைஞ்சிருக்கும் இந்த தென்மேற்கு மாகாணம் பல ஆண்டுகளாக இல்லாத மிக கொடூரமான வன்முறையை வந்து எதிர்கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இங்கே கிளர்ச்சியாளர்கள் பாதுகாப்பு படையினர் மற்றும் உள்கட்டமைப்புகளை குறிவச்சு தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. கடந்த சனிக்கிழமையப்போ பலூச் உறுப்பினர்கள் பொதுமக்களை போலவே வேடமிட்டு மருத்துவமனைகள், பள்ளிகள், வங்கிகள் மற்றும் சந்தைகளுக்குள்ள நுழைஞ்சு துப்பாக்கி சூடு நடத்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்தது. இது தொடர்பாக பாகிஸ்தான் அமைச்சர் தலால் சௌத்ரி கண்மூடித்தனமாக சாதாரண மக்களை தாக்கிவிட்டு பொதுமக்களை மனித கேடயங்களாகவும் பயங்கரவாதிகள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. பிரிவினைவாத குழுவான பலூச் விடுதலை ராணுவம் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றது. அதே நேரம் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து மட்டுமே தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிச்சாங்க. மாகாணம் முழுவதும் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து ஹீரோப்புன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கருப்பு புயல் அப்படிங்கிற பெயர்ல ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தியதாக அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. பலுச்சிஸ்தான் முதல்வர் சர்ப்ராஸ் புக்தி அளித்த தகவலின்படி பார்த்தோம்னா தாக்குதல்ல பதினேழு சட்ட அமலாக்க படையினரும் முப்பத்தொரு பொதுமக்களும் உயிரிழந்திருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் பலூச் போராளிகளை குறிவைத்து பாகிஸ்தான் மெகா ஆபரேஷனை ஆரம்பிச்சிச்சு. பலுச்சிஸ்தான் தீவிரவாதிகளை ஒடுக்கும், நாம வந்து பலுச்சிஸ்தானை தீவிரவாதிகள்னு சொல்லல, பாகிஸ்தான் வந்து சொல்லுது. இவர்களை ஒடுக்கும் இந்த ஆபரேஷன் சுமார் நாற்பது மணி நேரம் நீடித்ததாகவும் அதுல தான் சுமார் நூத்தி நாற்பத்தஞ்சு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் பாகிஸ்தான் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதே வேளையில பாகிஸ்தான் வந்து இந்தியாவை குற்றம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு India வந்து வெளுத்து விட்டுருக்காங்க. அதாவது பாகிஸ்தானுடைய பலுச்சிஸ்தான் மாகாணத்துல நடைபெறும் வன்முறை மற்றும் பயங்கரவாத தாக்குதல்ல இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக பாகிஸ்தான் சுமத்திய குற்றச்சாட்டுகளை India வந்து திட்டவட்டமாக மறுத்தது மட்டும் இல்லாம கடுமையாக தாக்கியிருக்காங்க.
இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் பாகிஸ்தானுடைய உள்நாட்டு தோல்விகளை மறைப்பதற்கான வழக்கமான தந்திரம் அப்படின்னும் அடிப்படை ஆதாரமற்றவை அப்படின்னு நம்முடைய இந்திய வெளியுறவு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல குற்றச்சாட்டுகளை சொல்றதுக்கு பதிலாக பாகிஸ்தான் வந்து தன்னுடைய சொந்த மக்களுக்குள் இருக்கும் நீண்டகால பிரச்சனைகள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் அடக்குமுறைகளை தீர்க்க கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு India வலியுறுத்தியிருக்காங்க. அதே போல உங்க நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு India எப்படி காரணமா இருக்கலாம், அப்படி நான் இருந்ததுன்னா பலூஜுக்கு எப்பயோ வந்து அவங்க கேட்கும் கோரிக்கைகள் வந்து நிறைவேறி இருக்கும், நாங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், இல்ல அந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்கோம் அப்படின்னா இவ்வளவு நாள் வந்து இந்த பிரச்சனை நீடிச்சிருக்காது, எப்பயோ முடிவு கட்டியிருப்போம். அதனால உங்க நாட்டுல நடக்கும் பிரச்சனையில நாங்க ஒருபோதும் தலையிட மாட்டோம். எங்களை சீண்டும் வகையில யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உரிய பதிலடி கொடுப்போம். அதனால எங்க மேல பழிய சுமத்துறதை விட்டுட்டு அங்க என்ன நடக்குது, அவங்க என்ன கோரிக்கைகளை வைக்கிறாங்க, அவர்களுக்கு எந்த விதத்துல உங்களால அதை வந்து சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத பாருங்க. அதை விட்டுட்டு இந்த பிரச்சனைக்கு இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம்னு மற்றவங்க தலையில போட்டு நீங்க தப்பிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. ஒருபோதும் அது நடக்காது. அப்படி தப்பிச்சாலும் அந்த வன்முறை மீண்டும் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கோரிக்கைகளையும் அவங்களுடைய யதார்த்தங்களை நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பா இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் வன்முறைகள் தொடரதான் செய்யும் அப்படின்னு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடுமையாக பாகிஸ்தானை தாக்கியிருக்காங்க. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் அப்படின்னு மேடைக்கு மேடை பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கூவிட்டு வர்றாரு. இப்பேற்பட்ட நிலையில தான் அமெரிக்கா பாகிஸ்தானை அவமானப்படுத்தியிருக்கு. தன்னை நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்ததை மறந்து பாகிஸ்தானை குறிவச்சு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சம்பவம் செஞ்சிருக்கிறாரு. அதைத்தான் நாம விரிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபராக ஜோ பைடன் இருந்தபோது பாகிஸ்தானுடனான உறவு சிறப்பாக இல்லை. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபரானதுக்கு அப்புறம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு மேம்பட்டுருச்சு. நம்முடைய நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் கடந்த மே மாதம் போரும் கூட நடந்தது. இந்த போரை பாகிஸ்தான் கெஞ்சியதால தான் நம்முடைய நாடு நிறுத்தினாங்க. இதுல வேறு நாடுகளுடைய தலையீடு இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய வாதமாக இருக்கு, மத்திய அரசு சொல்லிட்டு வராங்க. ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போ இந்திய பாகிஸ்தான் போரை நிறுத்தியதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இதுக்கு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பும் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இந்திய பாகிஸ்தான் போரை நிறுத்திய டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வெக்கமே இல்லாம முழங்கிட்டு வர்றாரு. அதே போல பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி இருக்கார்லே அசீம் முனீர், அவரையும் அமெரிக்கா அழைத்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் லஞ்ச் ஒன்னு கொடுத்தாரு. இப்படி அமெரிக்க பாகிஸ்தான் இடையிலான உறவு வலுப்பட்டுட்டு வரும் நிலையில தான் ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானை அவமானப்படுத்தி இருக்கிறாரு. அதாவது அமெரிக்கர்கள் பாகிஸ்தானுக்கு செல்லும் திட்டம் வைத்திருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செல்ல வேண்டும் அப்படின்னு அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான்ல குற்ற செயல்கள் அதிகரிச்சுட்டு வருது, அதே போல உள்நாட்டுல அமைதியின்மை நிலவுது, பயங்கரவாதம், ஆள் கடத்தல் சம்பவம் நடக்குது. இதனால பாகிஸ்தானுக்கு நீங்க போகணும் அப்படின்னு ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அமெரிக்க மக்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாடுகளையும் அமெரிக்கா வந்து தனித்தனியாக வகைப்படுத்தியிருக்கு. இதுல மொத்தம் நாலு வகைகள் இருக்கு. அதன்படி பாகிஸ்தானை லெவல் த்ரீ பட்டியல அமெரிக்கா வச்சிருக்கு. மூணாவது ஸ்டேஜில் இருக்கும் நாடுகள் என்ன அப்படின்னா அங்கு பயங்கரவாத தாக்குதல்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நடக்கலாம் அப்படிங்கிறது தான். ஹோட்டல்கள், சந்தைகள், ஷாப்பிங் மால்கள், ராணுவம் மற்றும் பாதுகாப்பு பகுதிகள், விமான நிலையங்கள், ரயில்வே ஸ்டேஷன், பள்ளிகள், மருத்துவமனைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் அரசு அலுவலகங்கள் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படிங்கிற அம்சங்களும் அதுல இருக்கு. மேலும் பாகிஸ்தானுடைய கைபர் பக்துன்வா மாகாணத்தின் குறிப்பிட்ட சில பகுதிகளை மிக ஆபத்தான லெவல் ஃபோர் பிரிவில் அமெரிக்கா சேர்த்திருக்கு. அந்த பகுதிகளுக்கு எந்த காரணத்துக்காகவும் பயணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அமெரிக்க மக்களிடம் அந்த அரசு வந்து கேட்டுக்கிட்டாங்க. அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து நடக்கும் கொலை மற்றும் ஆள்கடத்தல் முயற்சிகள் அங்கு சாதாரணமாகிவிட்டதாக இந்த எச்சரிக்கை தெரிவிக்குது. இந்த பயண அறிவுரை பாகிஸ்தான் வம்சாவளி அமெரிக்க குடிமக்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் பாகிஸ்தான்ல அமைதி இல்லாம போராட்டங்கள்ல கலந்து கொள்வது சட்டவிரோதமானதாக இருக்கு. அவ்வாறு செய்த பல அமெரிக்க குடிமக்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் அரசு, ராணுவம் அல்லது அதிகாரிகளை விமர்சிக்கும் பதிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுபவர்களும் கைது செய்யப்படலாம். இதனால பாகிஸ்தான் செல்றதுக்கு முன்னாடி யோசித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில பாகிஸ்தானை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கேவலப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இது பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ராணுவ தளபதி அசிம் முனீர் ஆகியோருக்கு பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அமெரிக்கா தன்னுடைய நாட்டு மக்களுக்கு இப்படியான அறிவுரையை வழங்கியிருப்பது பாகிஸ்தான்ல சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. பயங்கரவாத தாக்குதல்கள் எப்போது வேண்டுமானாலும் நடத்தப்படலாம் அப்படிங்கிறத அடிகோடிட்டு காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இதன் மூலம் பாகிஸ்தானை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கேவலப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு பலரும் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ஈரானுடனான எண்ணெய் வர்த்தகத்தில் அமெரிக்காவுடைய அழுத்தம் காரணமாக சிக்கல்கள் நீடிக்கும் நிலையில தான் வெனிசுலாவில் ஏற்பட்டிருக்கும் ஆட்சி மாற்றத்தை பயன்படுத்தி அங்கிருந்து குறைந்த விலையில அல்லது தடையற்ற முறையில எண்ணெய் பெற India திட்டமிட்டிருக்காங்க. அதை உறுதி செய்யும் வகையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் India வந்து இனி ஈரான் கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுக்கு பதிலாக வெனிசுலாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் அப்படின்னு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. சர்வதேச எரிசக்தி சந்தையில பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில India இனி ஈரான் கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை தவிர்த்துவிட்டு அதுக்கு பதிலாக வெனிசுலாவிடமிருந்து எண்ணெய் வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதிபருடைய அதிகாரப்பூர்வ விமானமான ஏர்ஃபோர்ஸ் ஒன்ல செய்தியாளர்களிடம் பேசும்போது ட்ரம்ப் அவர்கள் இதற்கான ஒப்பந்தம் மற்றும் அதன் அடிப்படை கொள்கைகள் ஏற்கனவே எட்டப்பட்டு விட்டன அப்படின்னு திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய இந்த அறிவிப்புக்கு வலு சேர்க்கும் விதமாக இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் மற்றும் வெனிசுலாவுடைய தற்காலிக அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் அவர்கள் இடையே வெள்ளிக்கிழமை இப்போ முக்கிய தொலைபேசி உரையாடல் நடந்திருக்கு. நாம ஏற்கனவே கூட இது சம்பந்தமா வீடியோ போட்டிருந்தோம். அதாவது நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் எக்ஸ் தளத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா, தற்காலிக அதிபர் டெல்சியுடன் நாம் பேசினேன், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான புதிய உறவை உச்சங்களுக்கு கொண்டு செல்லவும் எரிசக்தி, வர்த்தகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் கூட்டாண்மையை விரிவுபடுத்தவும் நாங்கள் ஒப்புக்கொண்டோம் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு.
India மற்றும் வெனிசுலா இடையிலான இந்த புதிய உறவு அப்படிங்கிறது வெறும் கச்சா எண்ணெயுடன் மட்டும் நின்றுவிட போவது கிடையாது. வெனிசுலா வளமான நாடு. அங்கு விவசாயம் மற்றும் தாதுக்கள் எடுப்பதில் இந்திய நிறுவனங்கள் ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இந்தியாவுடைய பலமான மருந்து உற்பத்தி மற்றும் ஆட்டோமொபைல் துறைகள் வெனிசுலாவில் காலூண்ட திட்டமிட்டிருக்கு. வளரும் நாடுகளுடைய குரலாக திகழும் குளோபல் சவுத் அமைப்புல இரண்டு நாடுகளும் இணைந்து செயல்பட உறுதி பூண்டிருக்காங்க. ஈரானுடனான வர்த்தக சிக்கல்கள் மற்றும் அமெரிக்காவின் பொருளாதார தடைகளால தவித்து வந்த இந்தியாவுக்கு தற்போது அமெரிக்காவுடைய ஆசியுடன் வெனிசுலா அப்படிங்கிற புதிய கதவு திறந்து வச்சிருக்காங்க. இது இந்தியாவுடைய எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்யறது மட்டும் இல்லாம பெட்ரோல் டீசல் விலையில நீண்ட கால அடிப்படையில் ஒரு ஸ்திரத்தன்மை உருவாக்க உதவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.